திருக்குட நன்னீராட்டு விழா அமோகமாக நடைபெற உள்ளது. நம் ஆலயங்களின் கும்பாபிஷேகத்திற்கு ஒரு அழகு இருக்கிறது ஒவ்வொரு ஆலயத்திற்கும். காலையில் சிங்கப்பூர் பல இடங்களில் நமக்கு நல்ல தரிசனம் கிடைத்தது. மழை பெய்தது ஆங்காங்கே, நல்ல சகுனம். இப்பொழுது இதமான இளங்கதிர்கள் நம்மேல் பதிந்து வருகின்றன. காலை பொழுதும் அழகாக விட்டுவிட்டது. இனி என்ன, நன்னீராட்டு விழாவை இருந்தவாறே ஆங்காங்கே இருந்தவாறே அமர்ந்தவாறே நாம் பார்ப்பதற்கு சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. அதற்கு முக்கிய காரணம் ஸ்ரீ சிவன் கோவில் நிர்வாக குழுவினர், அவர்களுடன் ஒத்துழைத்த இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தொண்டூழியர்கள். The beauty of Singapore is our multiculturalism society and the interreligious and racial tolerance that
ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணேன்.
is present at every minute in the nation. The two thousand five hundred volunteers across all ages and all races and religions have been actively partaking in the volunteer work of the Sri Sivan Kumbhabhishekam for the last few months. ஓம் நம சிவாய இந்த மந்திரத்தை நாம் அடிக்கடி உச்சரித்துக் கொண்டே இருப்போம், சிவமயம் பெறுவோம்.
அம்பலவாணரின் திருமேனியும் அது குறிக்கும் நமசிவாய எனும் சொல்லும் இருக்கும். ந என்றால் திருவடி, ம என்றால் திருவயிறு, சி என்றால் திருத்தோள், வா என்றால் திருமுகம், யா என்றால் திருமுன். சைவத்தின் சின்னங்கள் மூன்று, இரண்டு புறச்சின்னங்கள் திருநீறு ருத்ராட்சம், மற்றொன்று அகச்சின்னமான நமசிவாய எனும் திரு ஐந்தெழுத்து மந்திரம்.
ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி. வாருங்கள், சேர்ந்து சொல்வோம் சிவ நாமத்தை.
ஓம் நம சிவாய,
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 ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
சிவாச்சாரியார்கள் கலசங்கள் இருக்கும் இடத்தில் சிவாச்சாரியார்கள் இப்போது இருக்கிறார்கள். ஒவ்வொரு கலசத்திலும் இரண்டு இரண்டு சிவாச்சாரியார்கள் இருக்கிறார்கள். நவகிரகம் ஐந்து கலசங்கள் இருக்கின்றன. அங்கு ஐந்து சிவாச்சாரியார்கள் இருப்பார்கள். சால கோபுரத்தில் ஐந்து கலசங்கள் உள்ளன. இங்கும் ஐந்து சிவாச்சாரியார்கள் இருப்பார்கள். எல்லோரும் தயார் நிலையில் இருக்கிறார்கள். சிவலிங்கம் என்பது அருவம், உருவம், அரு உருவம் மூன்றும் கொண்டது. அருவம் என்றால் ஆண் பெண் இல்லை, உருவம் பார்க்க முடிகிறது. அருவம் என்றால் இது இரண்டும் கலந்தது. வடிவம் இருக்கிறது, ஆனால் ஆண் பெண் என்று குறிப்பிட முடியாது. சிதம்பரத்தில் இந்த மூன்றையும் காணலாம். திருநடனம் ஆடும் நடராஜர் அவர் உருவமாக இருக்கிறார்.
ட்ராலி அங்கேயே வச்சுட்டு வந்துட்டீங்க. ட்ராலி அங்கேயே வச்சுட்டு வந்துட்டீங்கல்ல?
ரகசியம், வில்வ இலைகள் கொண்ட திரையை விலக்கினால் ஆகாயம் தெரியும், அது அருவம்.
அவங்க கிட்ட கொடுத்துட்டு வந்தேன். கொடை உள்ள பின்னாடி சொருகி வச்சிருங்க.
அன்றாடம் காலை பதினோரு மணிக்கு மரகத லிங்கம் அங்கு பார்க்க, அது அரு உருவம். திருக்கோயில்களில் வாயில் காப்போர் இருவர் எப்போதும் இருப்பார்கள். அவர்களில் ஒருவர் ஆள்காட்டி விரலில் ஒன்று என்று தெளிவாக காட்டுவார். பல திருவுருவங்கள் திருவுருவங்கள் இருந்தால் தெய்வீக அடிப்படை உண்மை ஒன்றுதான்.